காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் பதினொன்று, பாகம் ஒன்று. விஸ்வாமித்திர முனிவர் தமது யாகத்தை காப்பதற்காக ராமரை அனுப்பும்படி தசரதரை வேண்டினார். ராமர் சிறு பிள்ளையாயிற்றே, யாகத்தை காக்கும் திறன் உண்டோ அவருக்கு என்ற சந்தேகம் வேண்டுவதில்லை. ஏனெனில் ராமர் சிறு பிள்ளையாயினும் மிகவும் பலம் பொருந்தியவர். பகவான்களின் அவதாரத்தில் பலம் கருதப்படுமே அன்றி அவர்களது வயது யோசிக்கப்படுவதில்லை. ராமர் வயதில் சிறியவராயினும் பலத்தில் பெரியவராயிருந்ததால் மகரிஷி அவரே தமது யாகத்தின் பாதுகாப்பிற்காக வேண்டினார். தசரதர் பெரியோர்களின் கருத்தை ஒட்டி நடப்பவர். அவரிடம் கற்றறிந்த பல பெரியோர்கள் அவசியமான காலத்தில் யோஜனை கூறச் சித்தமாயிருந்தனர். அவர்களது யோஜனையின் மீதுதான் தசரதர் புத்திரகாமேஷ்டி முதலியவை செய்து தான் அடைந்த ராமரை விஸ்வாமித்திரருடன் காட்டிற்கு அனுப்பி வைத்தார். ரகுவினது வம்சமே யார் எதை கேட்பினும் மறுக்காது கொடுப்பதற்கு பெயர் பெற்றது. அந்த வம்சத்தில் வந்த தசரதரும் அக்குணத்தை பெற்றிருந்தார். ஆதலால் ராமர் லக்ஷ்மணர் இருவரையும் முனிவரிடம் ஒப்புவித்தார். அரசர்கள் செல்லும் வழிகளை தண்ணீர் தெளித்து தூசியின்றி சுத்தமாக்கி மலர் முதலானவற்றை பரப்பி அழகுபடுத்தல் மரபு. அவ்வாறே ராம லக்ஷ்மணர்கள் செல்லும் வழியை அழகு செய்யும்படி தசரதர் கட்டளையிட்டார். ஆனால் அக்கட்டளைக்கு அவசியமில்லாதபடி மேகங்கள் நீரை தெளித்தும் புஷ்பங்களை தூவியும் காற்று வீதிகளை சுத்தமாக்கியும் வழியை அழகு செய்தன. தேவதைகளின் காரியத்திற்காகவே செல்லுகின்ற ராம லக்ஷ்மணர்களுக்கு வாயு தேவனும் வருண தேவனும் உதவி புரிந்த வகை இதனால் கூறப்பட்டது. கட்டளையைச் செய்வதற்குச் சித்தமானவர்களும் வில்லை கையில் உடையவர்களுமான அவ்விரு சிறுவர்களும் தந்தையின் கால்களில் விழுந்தனர். பணிந்து அரசரான தசரதருடைய கண்ணீர் துளிகளும் யாத்திரை செய்ய போகின்றவர்களும் அதனால் வணங்கியவர்களுமான அந்த ராம லக்ஷ்மணர்களின் மீது விழுந்தன. தந்தையின் கண்களிலிருந்து உண்டாகிய நீரினால் சிறிது நனைக்கப்பட்ட சிகையை உடையவர்களும் வில்லை உடையவர்களுமான அவ்விருவரும் பட்டணத்து ஜனங்களின் கண்களாலே அமைக்கப்பட்ட வழியிலுள்ள தோரணங்களை உடையவர்களாக அந்த விஸ்வாமித்திர முனிவரை பின்தொடர்ந்தனர். இரு புறமும் மக்கள் கூடியிருந்து வைத்த விழி வாங்காது பேராவலுடன் அவர்களை பார்த்து கொண்டே இருந்தனர். விஸ்வாமித்திர முனிவர் லக்ஷ்மணனால் மாத்திரமே பின்தொடரப்பட்ட ரகுவின் வம்சத்தினரான ராமரை அழைத்துச் செல்வதற்கு விரும்பினார் என்ற காரணத்தினால் இந்த அரசர் தசரதர் ஆசிர்வாதத்தை பிரயோகித்தார். சேனையை அனுப்பவில்லை. ஏனெனில் அந்த ஆசிர்வாதமே அவ்விரு குமாரர்களின் காப்பாற்றுதலை செய்வதற்கு சக்தி உள்ளது.
ராமரும் லக்ஷ்மணரும் தங்கள் தாய்மார்கள் எல்லோரையும் வணங்கிவிட்டு மகரிஷி விஸ்வாமித்திரரை தொடர்ந்து சென்றனர். சூரியனுடைய கதியை, அதாவது சஞ்சாரத்தை அனுசரித்து சித்திரை வைகாசி முதலிய மாதங்கள் ஏற்படுகின்றன. சித்திரைக்கு பின் வைகாசி வருகிறது. அதுபோல் விஸ்வாமித்திரருக்கு பின் ராமரும் ராமருக்கு பின் லக்ஷ்மணனும் சென்றனர். சித்திரையும் வைகாசியும் வசந்த ருது மாதங்கள் ஆதலால் அம்மாதங்கள் சூரிய ஒளியுடன் பிரகாசிக்கின்றன. மரங்களில் புதிய தளிரும் புஷ்பங்களும் காய்களும் பழங்களும் தோன்றுவதால் இவைகளாலும் இம்மாதங்கள் சோபையுடன் இருக்கின்றன. அவைகளைப் போல் ராம லக்ஷ்மணர்களும் உற்சாகத்துடன் விளங்கினர் என்பது உபமானத்தினால் பெறப்படும். மகரிஷிக்கு உபமானம் சூரியன். உத்யம் என்பதற்கு தண்ணீரை பெருக்குவது என்றும் பித்யம் என்பதற்கு கரையை பிளக்கின்றது என்றும் பொருள். மழை காலத்தில் தண்ணீர் வரும்போது அந்நதிகள் தங்கள் பெயருக்கேற்ப வெள்ளத்தை பெருக்கியும் வெள்ளத்தின் வேகத்தினால் கரைகளை இடித்தும் ஒரு நிலையான தன்மையோடு இல்லாமல் வேகமாக உள்ளன. அத்தன்மையே பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றது. அதைப்போல் ராம லக்ஷ்மணர்கள் தம் பருவத்திற்கேற்ப கைகளை வீசிக்கொண்டு விஸ்வாமித்திரரை பின்தொடர்வதாக மாறி மாறி வேகமான நடையுடன் சென்ற பொழுது அவர்களது நடை அழகாக இருந்தது. அரண்மனையில் எல்லா வகையான சௌகரியங்களுடன் வசித்த அச்சிறுவர்கள் காட்டில் செல்லுகையில் களைப்படைதல் கூடாது என்பதற்காக பலை அதிபலை என்ற இரு மந்திரங்களை விஸ்வாமித்திரர் அவர்களுக்கு உபதேசித்தார். அம்மந்திரங்களின் சக்தியால் அவ்விருவரும் சிறிதேனும் களைப்பை உணராமல் தாயின் பக்கத்திலிருக்கும் குழந்தைகளைப் போல கவலையின்றி இருந்தனர். இவ்விரண்டு மந்திரங்கள் பசி தாகம் இவைகளை நீக்கும் சக்தி பெற்றவை. வழி நடக்கும் பொழுது கதைகளை பேசிக்கொண்டு போனால் சிரமம் தெரிவதில்லை. விஸ்வாமித்திரர் ராமரையும் லக்ஷ்மணனையும் அழைத்துச் செல்லுகையில் பல கதைகளை கூறிக்கொண்டே சென்றார். அக்கதைகளை ஆர்வத்துடன் கேட்டு வந்த ராம லக்ஷ்மணர்கள் நடந்து வழக்கமில்லாத போதிலும் வாகனத்தில் செல்பவர்கள் போல் களைப்பை உணராமல் சென்றனர். நற்காரியத்தை செய்ய போகும் அவ்விருவருக்கு இயற்கையும் தன்னால் இயன்ற உதவியை புரிந்தது. காட்டிலுள்ள தடாகங்கள் பருகுதற்கினிய நீரை தந்தும், காற்று நறுமணத்துடன் வீசியும், பட்சிகள் அழகாக பாடியும், மேகங்கள் நிழலை கொடுத்தும் ராம லக்ஷ்மணர்களுக்கு வழியில் களைப்பு தெரியாமல் இருக்க உபசரித்தன. தாமரை பூத்து விளங்கும் தடாகங்களும் களைப்பை போக்குகின்ற அடர்ந்து ஓங்கி வளர்ந்த மரங்களும் காட்டில் வசிக்கும் முனிவர்களுக்கு மன சாந்தியை தந்து மகிழ்வித்தன. ராம லக்ஷ்மணர்களை கண்ட பிறகு அம்முனிவர்களுக்கு இவர்களுடைய அழகிய தோற்றங்களை காண்பதால் ஏற்படும் மன மகிழ்ச்சி மற்ற தடாகம் முதலியவற்றால் ஏற்படவில்லை. அவர்களுடைய தோற்றம் மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தர வல்லதாக இருந்தது.
ஏந்திய வில்லை உடைய அந்த ராமர் பரமசிவனால் எரிக்கப்பட்ட உடலை உடைய மன்மதனுடைய தபோவனத்தை அடைந்து அழகிய உடலினால் மன்மதனுக்கு பிரதிநிதியாக இருந்தார். செயலினால் பிரதிநிதியாக ஆகவில்லை. செல்லும் வழியில் ராம லக்ஷ்மணர்கள் சுகேது என்ற யக்ஷன் மகளான தாடகைக்கு அகஸ்தியரால் ஏற்பட்ட சாபத்தை பற்றி தெரிந்து கொண்டனர். அவ்வரக்கியினிடம் உள்ள பயத்தால் அந்த வனம் ஜன நடமாட்டம் இல்லாததாக இருந்தது. அவ்விடத்தில் அத்தடாகையை கொல்லும் நோக்கத்துடன் வில்லின் முனையை தரையிலே ஊன்றி நான்கயிறுகளை பூட்டினார். யக்ஷராஜனான சுகேது என்பவன் தவம் செய்து பிரம்மதேவரது அருளால் ஆயிரம் யானை பலமுடைய ஒரு பெண்ணை பெற்றான். அவளை சுந்தன் என்பவன் மணம் செய்து கொண்டான். அவளது மகன்தான் மாரீசன். அவள் அகஸ்தியருடைய தவத்தை கெடுத்ததால் ராட்சசியாகும்படி அவரால் சபிக்கப்பட்டாள். மகனும் ராட்சசன் ஆனான். அவள் தான் வசித்த தேசத்தை அழித்து நிர்மானுஷ்யமான காடாகச் செய்தாள். வில்லின் நாண் ஒலியைக் கேட்டு தாடகை அவர்கள் எதிரே வந்தாள். அவளுடைய உருவம் கிருஷ்ண பக்ஷத்து இரவை போன்று கருத்திருந்தது. காதுகளில் மனிதர்களின் மண்டையோடுகளை அணிந்திருந்தாள். இந்நிலையில் அவளுக்கு உபமானமாக இருந்தது அடர்ந்த மேகக் கூட்டம். கருத்த மேகங்களுக்கு அருகில் வெண்கொக்குகள் இருப்பது வெள்ளையான மண்டையோடு அவளது கருத்த உடலில் காதணியாக இருப்பதற்கு உபமானமாகின்றது. தாடகை வரும்பொழுதே வழியிலிருந்த மரங்கள் அவள் வரும் வேகத்தால் அசைந்தன. அவள் தனது உடலில் பிணங்களின் மீது அணியப்பெறும் ஆடைகளை தரித்திருந்தாள். அவளது குரல் கேட்பதற்கு பயங்கரமானதாக இருந்தது. மயானத்தில் வீசும் காற்றைப் போல அருவருக்கத்தக்கவளாக இருந்தாள். இத்தகைய தாடகை ராமரை எதிர்த்து கொண்டு வந்தாள். மனிதர்களின் குடல்களை ஒட்டியாணமாக அணிந்து கோர தோற்றத்தை உடைய அத்தாடகை தடி போன்ற தன் கையை உயர தூக்கிக் கொண்டு ராமரை கொல்ல எண்ணி அவர் எதிரே ஓடி வந்தாள். அதைக் கண்ட ராமர் தன்னை கொல்ல வரும் பெண்ணையும் கொல்லலாம் என நினைத்து மனதில் கருணை கொள்ளாமல் பாணத்தை பிரயோகித்தார். ராமருடைய பாணம் பாறை போன்று உறுதியான தாடகையின் மார்பை தொலைத்தது. இதுவரை அரக்கர் குலத்தில் மரணம் என்று ஒன்று ஏற்பட்டதே இல்லை. ஆகவே யமனுக்கு இங்கு வழியே இல்லாமல் இருந்தது. யமன் அரக்கர் நாட்டினுள் புகாது வெளியிலே சுற்றி கொண்டிருந்தான். இப்பொழுது தாடகையின் மார்பில் ஏற்பட்ட துவாரம் இனி ஏற்பட போகும் பல மரணங்களை உண்டாக்குவதற்காக யமன் புக வழி திறந்துவிட்டது போல் ஆயிற்று. பாணத்தினால் பிளக்கப்பட்ட மார்பை உடைய அத்தாடகை கீழே வீழ்ந்தவளாக தனது காட்டைச் சேர்ந்த நிலத்தை மாத்திரமே நடுங்கச் செய்தாள் என்பதில்லை. ஆனால் மூன்று உலகத்தையும் தோல்வியுறச் செய்ததால் நிலை பெற்றுள்ள ராவணனுடைய ஐஸ்வர்யத்தையும் நடுங்கச் செய்தாள். தன்னை வெல்பவர் யாரும் இல்லாததால் இருமாந்துள்ள ராவணனுக்கு இனி வரப்போகும் வீழ்ச்சிக்கும் அறிகுறியாக இருந்தது அந்த சப்தம்.
அந்த அரக்கி சகிக்க முடியாத ராமர் என்ற மன்மதனது பாணத்தினால் மார்பில் மனத்தில் அடிக்கப்பட்ட நாற்றமுள்ள இரத்தமாகிய சந்தனத்தை பூசியவளாக யமனுடைய உலகை அடைந்தாள். சூரிய காந்தக்கல் சூரியனிடமிருந்து சூட்டை பெற்று அச்சூட்டினால் விறகுகளை எரிக்கும் சக்தியை பெறுகின்றது. அதுபோல் ராமர் விஸ்வாமித்திரரிடமிருந்து மந்திரங்களுடன் கூடிய அஸ்திரங்களை பெற்று அசுரர்களை கொல்லும் வன்மையை பெற்றார். தாடகையை கொன்றபின் ராமர் வாமனாசிரமம் சென்று வாமனருடையதென்பதை விஸ்வாமித்திரர் கூற அறிந்தார். வாமனர் வசித்த காரணத்தால் அது தூய்மை அளிப்பதாக இருந்தது. அத்தகைய ஆசிரமத்தை அடைந்ததும் ராமர் விவரிக்க இயலாத இன்பகரமான மன எழுச்சியுடன் இருந்தார். பலியினிடமிருந்து செல்வத்தை மீட்டு தர வேண்டும் என தேவர்கள் வேண்ட விஷ்ணு கஷ்யப முனிவருக்கு புத்திரராக வாமன வடிவில் தோன்றி தேவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றினார். வாமனராக பிறந்த விஷ்ணு வசித்த அவ்வாசிரமத்திற்கு பின் வாமனாசிரமம் என்ற பெயரும் உண்டு. வாமனரிடம் உள்ள அன்பினாலும் பக்தியினாலும் விஸ்வாமித்திரரும் அவ்வாசிரமத்தையே தமது உறைவிடமாக கொண்டார். விஸ்வாமித்திரரின் ஆசிரமத்தில் பூஜைக்கு வேண்டிய பொருட்களை அவருடைய சிஷ்யர்கள் சேமித்து வைத்திருந்தனர். ஆசிரமத்தின் அருகிலிருந்த மரங்கள் தளிர்களாகிய கைகளை கூப்பி வரவேற்பன போல் இருந்தன. அங்குள்ள மான்கள் தலைகளை தூக்கி புதிதாக வரும் ராம லக்ஷ்மணர்களை பார்த்தன. அத்தகைய தபோவனத்தை விஸ்வாமித்திரர் அடைந்தார். சூரியன் பகலிலும் சந்திரன் இரவிலும் தங்களது கிரணங்களால் உலகத்தை இருளிலிருந்து காக்கின்றனர். அதேபோல் ராமரும் லக்ஷ்மணரும் யாகம் செய்யும் முனிவரை தங்கள் பாணங்களால் இடையூறுகளிலிருந்து காத்தனர். யாகம் செய்யும் சமயத்தில் அரக்கர்கள் ஆகாயத்தில் வந்து யாக வேதியின் மீது இரத்த துளிகளை தெளித்தனர். அத்துளிகள் செம்பருத்தி புஷ்பம் போல் பெரியனவாக இருந்தன. அதை கண்ட ரித்விக்குகள் யாகம் செய்வதை நிறுத்திவிட்டனர். அவர்கள் கையிலிருந்து ஸ்ருக் எனப்படும் யாகம் செய்வதற்கு வேண்டிய கருவி நழுவி கீழே விழுந்தது. அவர்களிடையே ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. உடனே லக்ஷ்மணருக்கு முன் பிறந்த ராமர் பாணத்தை அம்பரா தூணியிலிருந்து எடுத்து நிமிர்த்திய முகத்தை உடையவராக ஆகாயத்தில் கழுகுகளின் இறக்கைகளிலிருந்து உண்டாகும் காற்றினால் அசைக்கப்பட்ட கொடிகளை உடைய ராட்சசர்களின் சைன்யத்தை பார்த்தார். அந்த ராமர் அந்த ராட்சச சேனையில் எவ்விருவர் யாகத்திற்கு பகைவர்களை உடைய தலைவர்களோ அவர்களை சுபாகு மாரீச்சர்களை மாத்திரமே பாணத்திற்கு இலக்காக செய்தார். மற்றவர்களை இலக்காக செய்யவில்லை. பெரிய பாம்புகளின் மீது செல்லுகின்ற பராக்கிரமத்தை உடைய கருடன் விஷமற்ற பாம்புகளிடத்தில் செல்லுகின்றானா?
அஸ்திரங்களின் உபயோகத்தை நன்கு அறிந்துள்ள அந்த ஸ்ரீராமர் மிகுந்த வேகமுடையதும் வாயுவை தேவதையாக உடையதுமான பாணத்தை வில்லில் பூட்டினார். அந்த பாணத்தினால் மலையைப் போல் கனமானவனாயினும் தாடகையின் மகனான மாரீச்சனை உலர்ந்த சருகை போல வீழ்த்தினார். சுபாகு என்ற எந்த மற்றொரு அரக்கன் அங்கங்கு மாயையினால் சஞ்சரித்தானோ கத்தி போல் முனையுள்ள பாணத்தினால் துண்டாக்கப்பட்ட அந்த சுபாகுவை சமர்த்தரான ஸ்ரீராமர் ஆசிரமத்திற்கு வெளியே பக்ஷிகளுக்கு பிரித்தளித்தார். பறவைகளுக்கு உணவாகும்படி வீழ்த்தினார். மாரீச்சனை காட்டிலும் சுபாகு மாயையினால் கொடியவனாக இருந்ததால் ராமர் அவனை கொன்றார். கொல்லாவிடில் மேலும் உபத்திரவிப்பான். அவனது உடலை துண்டித்தது பறவைகள் எளிதிலே உண்பதற்காக. இவ்வாறு நீக்கப்பட்ட யாகத்தின் இடையூறுகளை உடைய அவ்ராம லக்ஷ்மணர்களின் போர் புரியும் பராக்கிரமத்தை மெச்சி ரித்விக்குகள் மௌன விரதம் அனுஷ்டிக்கின்ற ரிஷிகளுக்கெல்லாம் தலைவரான விஸ்வாமித்ரருடைய யாக காரியங்களை முறைப்படி நிறைவேற்றினர். குலபதி என்பது பதினாயிரம் முனிவர்களுக்கு உணவு முதலிய வசதிகளை ஆசிரமத்தில் கொடுத்து கல்வி கற்பிப்பவர். யாக தீட்சையின் முடிவில் ஸ்நானம் செய்த விஸ்வாமித்ரர் வணங்குவதால் அசைந்தாடும் காக பக்ஷத்தை உடைய அந்த சகோதரர்களை ஆசிர்வாதங்களுக்காக பிறகு தர்ப்பங்களால் கீறப்பட்ட உள்ளங்கையை உடைய கையினால் தடவி கொடுத்தார். யாகத்திற்கான பொருட்களை சேகரித்து வைத்துள்ள மிதிலையின் அரசரான ஜனகர் அந்த விஸ்வாமித்ரரை அழைத்தார். புலனடக்கமுள்ள அந்த முனிவர் மிதிலைக்கு செல்பவராக ஜனகருடைய வில்லை பற்றி கேள்வியுற்றதால் உண்டான ஆவலை கொண்டுள்ள ராம லக்ஷ்மணர்களையும் அழைத்துச் சென்றார். எந்த ஆசிரம விருட்சங்களிடையில் கௌதம முனிவரின் மனைவியான அகல்யை இந்திரனுக்கு ஒரு க்ஷணப்பொழுது மாத்திரம் மனைவியான நிலையை அடைந்தனளோ அத்தகைய அழகான ஆசிரமங்களிடையிலே வழி நடந்த அவர்களாலே ஒரு சாயங்காலம் வசித்தலானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பிரம்மதேவர் ஒரு சமயம் தமது திறமை எல்லாவற்றையும் உபயோகித்து ஒரு பெண்ணை படைத்து அவளுக்கு அகல்யை என்ற பெயரையும் இட்டார். இந்திரன் அவளுக்கு தானே தகுந்த கணவன் என கருதி கர்வம் கொண்டு அவளை தனக்கு தரும்படி பிரம்மதேவரை வேண்டிக் கொண்டான். ஆனால் அவர் கௌதமரின் தவத்தைக் கண்டு மகிழ்ந்து அவருக்கு அவளை மணம் செய்வித்தார். ஏமாற்றமடைந்த இந்திரன் ஒரு சமயம் கௌதமரின் ஆசிரமத்திற்கு அம்முனிவர் வேடத்தில் வந்து அகல்யையின் கற்புக்கு ஊறு விளைவிக்கவும் இதையறிந்த கௌதமர் அவ்விருவரையும் சபித்ததுடன் ராம பாத ஸ்பர்சத்தினால் அகல்யையின் சாபம் நீங்கும் எனவும் கூறியிருந்தார். கல்லின் வடிவிலிருந்த கௌதம முனிவரின் மனைவி அகல்யை அழகிய தனது உடலை வெகு காலத்திற்கு பின் மறுபடியும் பெற்றாள் என்று யாதொன்று உண்டோ அது பாவங்களை அழிக்கின்ற ராமரது திருவடி துளிகளின் அருளன்றோ? ராமரது பாத தூசி பட்டவுடன் கல் வடிவிலிருந்த அகல்யை தனது மானிட உருவை பெற்றாள். இது ராமரது பாதத்துகள் செய்த அருளுக்கு அத்தாட்சி ஆகுமல்லவா?
அகல்யையை கருங்கல்லாகுமாறு கௌதமர் சபித்ததாக பத்ம புராணம் கூறும். அகல்யை உருவின்றி உணவின்றி மனம் வருந்தி பல்லாயிரம் வருஷங்கள் சாம்பலிலே கிடக்க வேண்டும் என இரக்கமற்று சபித்தார் கௌதம முனி. ராம லக்ஷ்மணர்களுடன் கூடியவராக வந்திருக்கின்ற அந்த மகரிஷியை பற்றி கேட்டு பிரஜைகளுக்கு அரசரான ஜனகர் பொருள் இன்பம் இவற்றுடன் கூடியதும் உருவெடுத்துள்ளதுமான தர்மத்தைப் போல பூஜையுடன் வரவேற்க எதிர்கொண்டார். ஆகாயத்திலிருந்து பூமியை அடைந்தவர்களான புனர்வசு நட்சத்திர தேவதைகள் போல இருந்த அவ் ராம லக்ஷ்மணர்களை கண்களால் பருகுகின்ற விதேக நகரமாகிய மிதிலையில் வசிக்கின்றவர்களின் மனம் கண் இமைத்தலையும் கூட நஷ்டமாக நினைத்தது. கண் படைத்ததன் பயன் ராமலக்ஷ்மணர்களை காண்பதே என எண்ணினர். யூபஸ்தம்பத்தை உடைய காரியமானது, அதாவது யாகமானது முடித்ததும் சந்தர்ப்பத்தை அறிந்த குச்சிக வம்சத்தை விருத்தி செய்யும் குச்சிச்ச வம்சத்தினரான அந்த விஸ்வாமித்ரர் ராமரை வில்லை காண்பதில் ஆவலுள்ளவராக ஜனகருக்கு கூறினார். ராமர் வில்லை கண்டாரா, சீதையை மணந்தாரா என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.